அயோத்தியை ஆளும் பொறுப்பை தம் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு தான் கானகம் சென்று முக்தி பெற பெரிதும் விரும்பினார் தசரதர். இதனால் ராமனின் முடிசூட்டும் விழாவை ஆடம்பரமாக கொண்டாட தசரதர் விரும்பவில்லை. ராமனுடைய பட்டாபிஷேக விழாவுக்கு சீதையின் தந்தை ஜனகர் வர வேண்டும், கேகய நாட்டுக்கு சென்றிருக்கும் பரதன் சத்ருக்கன் வர வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவர் மனதில் தோன்றவில்லை. சீக்கிரம் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமே அவர் மனதில் இருந்தது. உடனே வசிஷ்ட முனிவரை அழைத்து ராமனின் பட்டாபிஷேகத்துக்காக ஆலோசனை செய்தார். பிறகு சபையோர் அனைவரிடமும், எனக்கு வயது முதிர்ந்து விட்டதால் நான் நாட்டை ஆளும் பொறுப்பில் இருந்து விலகி ராமனுக்கு முடிசூட்ட இருப்பதாக தம் கருத்தை கூறினார். வசிஷ்டர் தசரத மன்னரிடம், ராமனோ தங்களை விட சிறந்தவன். ராமனுக்கு முடிசூட்டுவதால் நாடும் நாட்டு மக்களும் நலம் பெறுவார்கள் என்று கூறினார். சபையில் உள்ள அனைவரும் தசரத சக்கரவர்த்தியின் கருத்தை ஏற்றுக்கொண்டனர். தசரதரின் கட்டளைப்படி சுமந்திரர் ராமனின் மாளிகைக்கு சென்று ராமனை அரசவைக்கு அழைத்துக் கொண்டு வந்தார். ராமர் வசிஷ்ட முனிவரையும் தன் தந்தையையும் வணங்கினார். வணங்கிய தன் மகன் ராமனை தசரதர் கட்டி தழுவி மகிழ்ந்தார். தசரதர், என் தவ செல்வமே, அயோத்தியை ஆளும் பொறுப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மரபின்படி மூத்த மகன்தான் முடிசூட்டிக் கொள்ள வேண்டும். ஆதலால் நாளை உனக்கு முடிசூட்டு விழா. அதன் பிறகு நான் கானகம் செல்ல இருக்கிறேன் என்று கூறினார். ஆதலால் இன்று நீ அரச தரும நெறிகளை உன் குருவாகிய வசிஷ்டரிடன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். தசரதர் சுமிந்தரிடம், நாளை பட்டாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் எந்த குறையும் இன்றி செய்ய வேண்டும் என்றார். மன்ன பெருமான்களே, நீங்கள் அனைவரும் இருந்து ராமனுக்கு முடிசூட்டு விழாவை நடத்தி வைக்க வேண்டும் என்றார் தசரதர். அத்துடன் அரசவை கலைந்தது. தசரதர் காவுசலையின் மாளிகைக்குச் சென்று காவுசலையுடன், நாளை ராமனுடைய பட்டாபிஷேகம் இனிதே நடைபெற உள்ளது என்று கூறினார். இதை கேட்ட காவுசலையும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் காவுசலையோ நாளை முடிசூட்டு விழாவிற்கு பின் மன்னர் கானகம் செல்வதை எண்ணி வருந்தினாள். இருந்தாலும் அவள், நம் கையில் என்ன உள்ளது, எல்லாமே கடவுளின் கையில் தான் உள்ளது என்று நினைத்து கொண்டு பட்டாபிஷேகம் இனிதே நடைபெற கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய சென்றாள். தசரதரின் கட்டளைப்படி ராமனின் முடிசூட்டு விழா நாட்டு மக்களுக்கு முரசறைந்து அறிவிக்கப்பட்டது. இதை அறிந்த மக்கள் அனைவரும் இன்பக் கடலில் மூழ்கினர். அயோத்தி மாநகரமே விழாக்கோலம் போல் விளங்கியது. ராமர் அரசு அறநெறிகளை கற்க வசிஷ்டரிடம் சென்று வணங்கினார். வசிஷ்டர் ராமருக்கு ஆசி கூறி, ராமா, நாளை உனக்கு முடிசூட்டும் விழா. ஆதலால் நான் கூறும் அறிவுரைகளை கேட்டுக்கொள். தெளிந்த சிந்தனையுடைய அந்தணர்கள் மிகவும் சிறந்தவர்கள். அவர்களிடம் நீ ஆசியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் அமைச்சர்களின் அறிவுரையை மதித்து நடக்க வேண்டும். எல்லோரிடமும் அன்பாகவும் இனிமையாகவும் பழக வேண்டும். சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மக்களின் துயரங்களை நீக்க வேண்டும். மக்களை நிழல் போல் காத்து ஆட்சி புரிய வேண்டும். நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிய வேண்டும் என்று உபதேசித்தார்.
தசரத சக்கரவர்த்தி தன் மைந்தனின் முடிசூட்டு விழாவிற்கு சகல ஏற்பாடுகளும் செய்தார். விதி மந்தாரை வடிவில் விளையாடத் தொடங்கியது. மந்தரை கேகய நாட்டு மன்னருடைய அரண்மனையில் பணிபுரிந்தவள். மந்தரை கைகேயியை வளர்த்தவள். கைகேயி மீது அதிக அன்பு கொண்டவள். கைகேயின் திருமணம் முடிந்து அவள் கூடவே அயோத்திக்கு வந்தாள். இவளுக்கு கூனி என்று மற்றொரு பெயரும் உண்டு. சிறு வயதில் ராமர் விளையாட்டாக கூனியின் முதுகில் உள்ள கூனை நிமிர்த்த மண் உருண்டைகளை எய்தினார். ஆனால் அவளோ கீழே விழுந்து விட்டாள். அங்குள்ள பெண்கள் அவளை கைத்தட்டி சிரித்தார்கள். இதனால் கோபம் கொண்ட கூனி ராமர் மீது கோபம் கொண்டாள். இந்த சிறிய சம்பவத்தை நினைவில் கொண்டு என்றாவது ராமனுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாள். கைகேயியை தூங்குவதற்காக பஞ்சனையை தயார் செய்து அவளை தூங்க வைத்து விட்டு கீழே சென்றாள் கூனி. அங்கிருந்த பெண்களிடம், நகரமே விழா கோலம் போல் அழகாய் அலங்கரிக்கப்பட்டுள்ளது, இன்று என்ன விழா என்று கேட்டாள். நாளை ராமனுடைய பட்டாபிஷேக விழா என்று கூறினார்கள். இதை கேட்ட கூனிக்கு மிகுந்த கோபம் வந்தது. ராமனுக்கு பட்டாபிஷேகமா? இதனை ஒருபோதும் நான் நடக்க விட மாட்டேன். நான் இதை தடுத்து நிறுத்துவேன் என்று மனதில் நினைத்து கொண்டாள். உடனே தூங்கிக் கொண்டிருக்கும் கைகேயிடம், கைகேயி, உனக்கு தீங்கு வந்துவிட்டது, இந்த நேரத்தில் இப்படி அயர்ந்து தூங்குகிறாய் என்று கைகேயியை எழுப்பினாள். நாளை பட்டாபிஷேகம் நடைபெறும் ராமனால் உனக்கு தீங்கு வரவிருக்கிறது என்றாள் கூனி. ராமனால் ஒருபோதும் எனக்கு தீங்கு வராது, நீ என்ன உளறுகின்றாய் என்றாள் கைகேயி. கைகேயி, நீ இன்னும் சிறு பெண்ணாகவே இருக்கிறாய். உன் மகன் பரதனை உன் தந்தை வீட்டுக்கு அனுப்பி வைத்துவிட்டு உன் மகன் இல்லாத நேரத்தில் ராமனுக்கு அவசர அவசரமாக பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நீ ஒன்றும் தெரியாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றாள் கூனி. அதை கேட்டதும் கைகேயி அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். அவளது முகம் பிரகாசமானது. அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவள் அடைந்த ஆனந்தத்தில் தன் கழுத்தில் போட்டிருந்த ரத்தின மணிமாலையை கூனியின் கழுத்தில் பரிசாக போட்டாள். கைகேயிக்கு ராமன் மீது அளவு கடந்த அன்பு இருந்தது. கோபத்தில் கூனி தன் கழுத்தில் போட்ட ரத்தின மாலையை தூக்கி எறிந்தாள். கைகேயி, நீ உன் மதியை இழந்து விட்டாயா என்ன என்று கேட்டாள் கூனி. மதிநுட்பத்தால் கௌசலை தன் மகன் ராமனுக்கு நாளை முடிசூட்டப் போகிறாள். சீதையும் ராமனும் சிம்மாசனத்தில் அமரப் போகின்றார்கள். ஆனால் உன் மகன் அவர்களுக்கு கை கட்டி வாய் மூடி பணிவிடை செய்ய வேண்டும். இந்நாட்டை ஆளப்போகும் இளவரசரின் அம்மாவாகிய கௌசலைக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும். இப்படி ஒரு நிலை உனக்கு வந்துவிட்டதே கைகேயி. நீயோ இதையெல்லாம் அறியாமல் முட்டாள்தனமாக எனக்கு நவரத்தின மாலையை பரிசாக தருகின்றாய். கைகேயி, உன்னிடம் வறுமை என்று வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாயே. ராமன் அரசனாக வந்தால் நீ எப்படிதான தர்மம் செய்வாய் மகளே? தானம் கேட்டு வருபவர்களுக்கு இல்லை என்று எப்படி உன்னால் சொல்ல முடியும்? இதையெல்லாம் நினைத்து பார்த்தாயா நீ என்றாள். இதையெல்லாம் கேட்ட கைகேயி புன்னகைத்தாள். கூனி, நீ ஒன்றும் புரியாமல் பேசுகிறாய். ராமனோ என் அன்புக்கினிய புதல்வன் ஆவான். ஆதித்தன் குலத்தில் முடிசூட்டும் உரிமை மூத்த மகனுக்கே உண்டு. இதை அறியாமல் நீ பேசுகிறாய். இத்தகைய காலங்காலமாய் கடைபிடிக்கப்பட்டு வரும் மரபை அழிக்கலாமா?
ராமன் சீதை கல்யாணம் முடிந்து அயோத்திக்கு வரும் வழியில் சினம் கொண்டு எதிர்த்த பரசுராமனை யார் வென்றார்? ராமன் தானே வென்றான். அது மட்டுமில்லாமல் கல்யாண மண்டபத்தில் சீதைக்கு மங்களநான் கட்டியவுடன் அச்சபையில் ராமன் எனக்கு தானே தாய் என்ற முறையில் முதல் மரியாதை செய்தான். ராமன் ஆட்சிக்கு வந்தால் ஒருபோதும் எனக்கு துயரம் வராது. கூனி, இனிமேல் நீ இந்த விஷயத்தில் தலையிட வேண்டாம். இதற்கு மேல் நீ பேசினால் உனக்கு தண்டனைதான் கிடைக்கும் என்றாள். கைகேயி, கைகேயி, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது கூட உனக்கு புரியவில்லை. எத்தகைய மனிதனும் பதவியில் அமர்ந்தவுடன் மாறிவிடுவான். அதேபோல் ராமனும் மாறிவிடுவான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கூனி கைகேயி மனதை மாற்ற ஆரம்பித்தாள். ராமன் அரசன், ஆனால் ஏற்படும் தீமைகளை கூறி கைகேயின் மனதை தன் பக்கம் இழுத்து கொண்டாள். பட்டாபிஷேகம் நிறுத்த தான் என்ன செய்ய வேண்டும் என்று கூனியிடம் கேட்டாள். கைகேயி, சம்பாசூரனுடன் ஏற்பட்ட யுத்தத்தின் போது தசரதர் உனக்கு இரண்டு வரங்களை அளித்தார். ஆனால் அன்று தசரதர் கொடுத்த வரங்களை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த இரண்டு வரத்தை இன்று தசரதனிடம் கேட்கும்படி சொன்னாள் கூனி. முதல் வரத்தை அயோத்திக்கு பரதன் மன்னனாக வேண்டும் என்றும், மற்றொரு வரத்தை ராமன் பதினான்கு வருடம் வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் கேட்க சொன்னாள். கைகேயியும் அதை ஏற்றுக்கொண்டாள். தசரதன் தன் மாளிகைக்கு வந்தால் அந்த வரத்தை கேட்பதற்காக கைகேயி காத்திருந்தாள். தசரதன் கௌசலை சுமித்திரைக்கு ராமனின் பட்டாபிஷேக விழாவை சொல்லிவிட்டு கடைசியாக கைகேயின் மாளிகைக்கு சென்றார். தசரதருக்கு அங்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது என்பது தெரியாது. கைகேயி தன் அறையில் தலையை விரித்துக் கொண்டு விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள். உடனே தசரதர் அருகில் சென்று அன்புடன் அவளது கண்ணீரை துடைத்து விட்டார். என் அன்புக்குரிய கைகேயி, நீ எதற்காக அழுகிறாய்? நீ அழுவதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். கைகேயி, தாங்கள் முன்பு சம்பாசூரனுடன் ஏற்பட்ட யுத்தத்தின் போது எனக்கு இரண்டு வரங்களை அளித்தீர்கள் அல்லவா? அதை நான் இப்போது கேட்கிறேன் என்றாள். தசரதர், இதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமா? வறியவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குகின்ற நான் என் உயிரினும் மேலான உனக்கு இல்லை என்று சொல்வேனா? நீ தாராளமாக அந்த வரத்தை கேட்கலாம் என்றார். கைகேயி தசரதரிடம் கேட்ட முதல் வரம், என் மகன் பரதன் அரியணையில் அமர்ந்து அயோத்தியை ஆள வேண்டும். இரண்டாவது வரம், ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று கேட்டாள். இவ்வரத்தை கேட்டவுடன் தசரதருக்கு தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. ஒரு நிமிடம்தான் காண்பது கனவு என்று நினைத்து விட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றார். தசரதரின் கண்ணில் கண்ணீர் ஆறு போல் பெருகி வழிந்தது. தசரதர் கைகேயிடம் மண்டியிட்டு, என்னை பார்த்து அனைவரும் பணிகின்றனர். நான் உன்னிடம் பணிந்து கேட்கிறேன். உன் மனதை மாற்றியவர்கள் யார்? நீ கேட்கும் வரத்தின்படி நான் பரதனை அரசனாக்கினாலும் பரதன் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நாளை ராமனுக்கு நான் முடிசூட்டி விடுவேன். பிறகு ராமன் வந்து என்னை வணங்குவான். அப்போது நான் ராமனிடம் உன் அரச பதவியை நீ பரதனுக்கு தர வேண்டும் என கேட்பேன். என் சொல்லை மீறாமல் ராமனும் பரதனுக்கு முடிசூட்டி விடுவான்.
ராமனை கானகம் செல்ல மட்டும் சொல்லாதே. இத்தனை காலம் விசுவாமித்திரருடன் காடுமேடுகளை பயணித்த ராமன் இனியாவது அரச மாளிகையிலிருந்து சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும். தயவு செய்து நீ பிடிவாதம் செய்யாதே என்றார். கைகேயி, மன்னரே, தாங்கள் இந்த வரத்தை அருளவில்லை என்றால் நான் இப்பொழுதே உயிர் துறப்பேன் என்றாள். தசரதன் இதை கேட்டு மிகவும் வேதனைப்பட்டார். நான் செல்ல இருக்கும் கானகத்துக்கு ராமன் செல்வதா? ராமன் அயோத்தியில் இருந்தால் உனக்கும் பரதனுக்கும் தீங்கு செய்வான் என்று நீ நினைக்கின்றாயா? பரதனுக்கு நாடாளும் வரத்தை தருகிறேன். அறுபதினாயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து பெற்ற மகனாகிய ராமனை கானகம் செல்ல சொல்வதா? இதை நினைத்தால் என் இதய துடிப்பே நின்றுவிடும் போலிருக்கிறதே என்று புலம்பினார். கைகேயி, தாங்கள் இந்த வரத்தை மறுக்கக்கூடாது என்று பிடிவாதமாக கூறிவிட்டாள். தசரதர் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் கைகேயி இரண்டு வரங்களை பெற பிடிவாதமாய் நின்றாள். அன்றைய இரவு கழித்து பொழுது விடிந்தது. அயோத்தி மக்கள் மகிழ்ச்சியுடன் ராமனின் பட்டாபிஷேகத்தை பார்க்க மண்டபத்தில் கூடினார்கள். வசிஷ்டரும் முனிவர்களும் புடைசூழ மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். சுமந்திரரே, பட்டாபிஷேகத்துக்கு நேரமாகி கொண்டு இருக்கிறது. நீங்கள் போய் சக்கரவர்த்தியை அழைத்து வரும்படி கூறினார் வசிஷ்டர். சுமந்திரர் மன்னர் கைகேயின் மாளிகையில் தான் இருப்பார் என்று நினைத்துக் கொண்டு சுமந்திரர் கைகேயின் மாளிகைக்கு சென்றார். அங்கு சென்றதும் கைகேயி சுமந்திரரிடம், அமைச்சரே, தாங்கள் சென்று இங்கு ராமனை அழைத்து வருமாறு கூறினாள். சுமந்திரர் மகுடம் சூட்டிக் கொள்ள இருக்கும் ராமனை வாழ்த்தி வழியனுப்ப அழைத்து வரச் செல்கிறார் என்று நினைத்து கொண்டு ராமரிடம் தங்களை கைகேயி தாயார் அழைக்கிறார் என்று கூறினார். உடனே ராமர் சீதையிடம், மகுடம் சூட்டிக் கொள்ள நேரமாகிவிட்டது. என்னை என் அன்னை அழைக்கிறார். நான் சென்றுவிட்டு வருகிறேன். நீ ஆயத்தமாக இரு என்று சொல்லிவிட்டு தேரில் ஏறிச் செல்கிறார். ராமன் தேரில் கைகேயி மாளிகைக்கு சென்றதை பார்த்த அயோத்தி மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தன் பாசம் மிகுந்த மகனான ராமனை வாழ்த்தி அனுப்பதான் கைகேயி அழைத்திருக்கிறாள் என்று கூடியிருந்த மக்கள் பேசிக்கொண்டனர். ராமர் கைகேயின் மாளிகைக்கு போய் சேர்ந்தார். கைகேயி முன் மண்டபத்தில் அமர்ந்திருந்தாள். ராமர் கைகேயிடம் வணங்கி ஆசி பெற்றார். ராமா, உன் தந்தை தற்போது ஒரு புதிய கட்டளையிட்டிருக்கிறார். அக்கட்டளையை நான் உனக்கு சொல்லலாமா என்று கேட்டாள் கைகேயி. ராமர், அம்மா, தந்தையின் கட்டளையை தாய் மூலம் அமைந்தால் அதைவிட மகிழ்ச்சி வேறு ஒன்றுமில்லை. கட்டளையிடுங்கள் அன்னையே, உங்கள் கட்டளைப்படி நான் நடப்பேன் என்றார். கைகேயி, ராமா, அயோத்தியை உன் தம்பியான பரதன் ஆட்சி செய்ய வேண்டும். நீ பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். இது மன்னருடைய ஆணை என்றாள். இதனை கேட்ட ராமர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ராமனின் முகம் பூக்களைப் போல் மலர்ந்தது. அடுத்த பதிவில் கானகம் செல்லும் ராமனை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மற்றும் ஒரு ஷேர் பண்ணுங்க.